மீனராசிக்காரர்கள் எதுக்கு சொல்றேன்னா சேல்ஸ் பர்சன்ஸ். அப்போது நீங்கள் யாரை பக்கத்தில் ரொம்ப க்ளோஸாக வச்சுக்கணும்? கும்பத்தை பக்கத்திலே வச்சுக்கோங்க. காரணம் என்னவென்றால் 12 கூடிய விரையாதிபதியாச்சேன்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் கும்பராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்கள் செட் ஆவாங்க. காரணம் என்னன்னா இவர்கள் சேல்ஸ் பர்சன்ஸ், இவங்களோட சேல்ஸ்க்கு அவங்க ஓரியன்டாக இருப்பாங்க. எந்த வகையில் லாஜிக்? ஏன்னா மீனராசிக்கு 11 கூடியவனும் அதே சனி தான். அதனால இந்த மகரம் கும்பம் ரெண்டுமே செட் ஆகும். மகரம் கும்பம் ரெண்டுமே செட் ஆகும். சனி இவர்களுக்கு நல்லதை மட்டுமே செய்பவர். அடுத்து விருச்சிகம் கடகம் கூட வச்சுக்கணும். இவங்க சிம்மராசிக்கார மீனராசிக்காரர்கள் விருச்சிகத்தை வச்சுக்கணும். அது என்ன 2 கூடிய மேஷத்தை வச்சுக்காம 9 கூடிய விருச்சிகத்தை வச்சுக்கிறது? அதுதான் கால்குலேஷன், அது பின்னாடி சொல்கிறேன். 9 கூடியவர் பாக்யாதிபதி என்பதால் நீங்கள் விருச்சிகத்துக்கு கூட வச்சுக்கணும். அதே மாதிரி கடகத்தை கூட வச்சுக்கணும். கடகம் தான் யோகாதிபதி. 5 கூடையவன், 5 கூடையவன். கடகம் இல்லாமல் ஒரு ராசி இருக்கா சார்? கடகம் இல்லாத ராசியே இல்லை சார். நீரின்றி அமையாது உலகு, கடகமின்றி அமையாது உலகு அப்படின்னு வச்சிடலாம். அப்போ 5ஆம் இடத்திலே கடகராசிக்காரர்கள் இவர்களுக்கு யோகத்தை தருகிறார்கள், வாழ்வின் மறுபக்கத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். 5 என யோகாதிபதி.